அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அப்பா அப்பா
எங்க வச்சுங்கிறீங்க?
என்னதுடா?
கையில வச்சுக்கிறீங்க?
ஏய், என்னது?
கொடுங்க, தொண்டை ஒரு மாதிரி கொடுங்க.
ஏய், என்னது?
சொல்லிட்டு குழந்தை ஆப்பா ஆப்பா ஆப்பா.
என்னது? ஏய், மேல இருக்கு, மேல இருக்கு. ஏய்,
அதானா ஆப்பா ஆப்பான்ச்சாடா
ஆப்பா இல்ல கோட்டு.
சொல்லிச்சு ஆப்பா ஆப்பான்னு.
சொல்லுங்க.
அப்பா, நான் என்னன்னு சொல்ல போறேன்.
அட நீ வேற.
டைம்
ஏண்டா ஏடா என்னடா உட்காரு.
என்ன தெரியுது?
அப்பா, நான் ஏதுன்னு சொல்ல போறேன்.
ஆமா, என்னதான் ஆச்சு?
என்னதான் ஒண்ணு.
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் போனோமா?
ஆமா, நந்தவனம் சென்றீர்கள்.
நீங்க திண்டி வேணாம் போனீங்களா?
ஏய் ஏய், நீ வா.
சரிடா, நானும் அம்மா திண்டி வேணாம் போனேன்.
நந்தவனம் நந்தவனம்.
காதுல செவிடு பாரு.
நந்தவனம் போனோமா? அங்க போய்
என்னன்னு சொல்ல போறேன்? எதுன்னு சொல்ல போறேன்?
அப்பா, நானும் அம்மாவும் நந்தவனம் விளையாடி கொண்டே போனோமா?
ஏய்
நந்தவனத்துல விளையாடி கொண்டே போகும்போது அந்த இடத்துல நாங்க புதுமையான விளையாட்டு விளையாடணும்.
போகும் பொழுது
என்ன புடிக்கிறாட்டம் ஆனீங்களா?
புதுமையான விளையாட்டா என்னன்னு கேட்கலாம்.
என்ன ஆட்டம்? என்ன ஆட்டம்?
என்ன ஆட்டம்?
குச்சி குச்சி ஆட்டமா?
ஏய்
மண்ணை நீட்டா குச்சி எடுத்துக்குவாங்க.
அது
வைக்க பாரு வைக்க பாரு வைக்க பாருன்னு.
புதுமையான விளையாட்டு.
ஏய், கசிபாதா.
இந்த ஆட்டம் ஆட போங்க.
புதுமையான விளையாட்டு விளையாடணுமா?
சொல்லு.
விளையாடி கொண்டு இருக்கும்போது என்ன விளையாட்டு தெரியுமா? கண்ணாமூச்சி விளையாட்டு விளையாடணும்.
கண்ணாமூச்சி விளையாட்டா?
ஆமா, முதல்ல காவல்காரன் கண்ணு நாங்கள் கட்டணும். கட்டின உடனே விளையாடி கொண்டு வர நேரத்தில் இந்த காவல்காரன் போயிட்டு யாரை பிடிக்கிறானோ அவங்க தான் மறுபடியும் கண்ணை கட்டணும்னு சொன்னோம். விளையாடிக்கிட்டே போகும்போது அம்மா கை பிடிச்சிட்டான். அம்மா கண்ணை கட்டணும். கட்டிட்டு விளையாடி கொண்டே வந்த மாதிரி அந்த இடத்துல ஒரு ஆம்பளை வந்தான்.
ஒரு ஆண்மகன்.
கருப்பா இருக்கிறான், உயரமா இருக்கிறான், அது கூட மீச வச்சுக்கிறான்.
சரி சொல்லு.
வந்தா பாரு, அப்படியே அம்மா தூக்கிட்டு ஓடிட்டான்.
யாரா டேய்?
ஏய் கசிபாலா, ஏய் கசிபாலா, சேருக்கு தெரியல உனக்கு?
அடடா மூதேவி, ஏடா என்ன கண்ணு தெரியல உனக்கு? என்ன நீ யா ஒரு பொறுமை கிடையாதா?
ஏண்டா ஏய் சேருக்கு தெரியல?
ஜாட்டியத்தை அடிக்குது கோபத்துல வந்தா குறுக்கு தட்டி அடிக்க அடிக்காது.
அப்படி என்றால் என் மகளை யார் அவன் களவாட சென்றவன் யார்?
யார் தெரியுமா?
யாரு?
யாரோ ஒருத்தன் வந்தாப்பா, அவன் யாருன்னு தெரியாது.
யாரோ வருவாங்கன்னா யாரு?
இங்க என்ன நின்னு கத்திங்கிறாங்க பாரு, உட்காந்து பாரு.
நான் திருச்சியில தானே விடுறேன்.
ஏய்
நான் தான் திருச்சியில விடுறேன். திருச்சி விடுறேனே.
சொல்றியே?
அப்பா யாருன்னே தெரியாது. நாங்கள் விளையாடி கொண்டு வர நேரத்தில் அந்த இடத்துல அவன் வந்து அம்மாவை அப்படியே தூக்கி போயிட்டான்பா. எங்களுக்கு யாருன்னு தெரியாதுப்பா.
அடி பாவிங்களா, உங்களை நம்பிதான் என் மகளை அனுப்பின.
நாங்கள் என்னப்பா செய்ய முடியும்?
என்ன செய்ய முடியுமா?
எங்களை அடிப்பதில் எந்த ஒரு லாபமும் கிடையாது. இந்த வழியை தான் தூக்கி போனான். பின்தொடர்ந்தே சென்றால் உடனே அம்மாவை கண்டுபிடிச்சிடலாம்.
என்ன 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 என்ன
நல்லெண்ணெய், கல்லெண்ணெய், கிருஷ்ணா எண்ணெய், விளக்கெண்ணெய், இதானா என்ன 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 என்ன?
போடு போடு. ஏய் நீ நாலு வந்து சாப்பிடுறதுல வந்து வாங்கிட்டா சாப்பிடுறது.
என்ன என்ன என்ன?
ஏய் கம்முடா.
எந்த பக்கமாக?
ஏங்க பாருங்க,
அப்பா இந்த பக்கமா தூக்கி போனாப்பா, உடனே சென்றால் பிடித்து விடலாம்.
அப்படியே புறப்படுங்களே.
ஆமாப்பா, வாடி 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 வாடி.
Post office, post office, post office முத்திரை குத்திங்கிறார்.
ஏய் அதுதான் பக்கத்துல.
ஏண்டா நான் முத்திரையை குத்திக்கிறேன் நான்.
டேய் டேய் அதுதான் பக்கத்துல, நான் பக்கத்துல நான்.
மைத்து விடுறதுடா சப்பாக்க துட்டு.
ஏய் கம்முடா.
ஏண்டா என் மகளை யாரோ கவர்ந்து சென்று விட்டா யாராக இருக்குன்னு நான் யோசனை செய்துக்கிறேன். யாராக இருக்கும்?
என்னடா?
ஏய், இந்த இடத்தில் தான் நன்றாக சிந்திக்க வேண்டும்,
ஏய் என்னடா?
ஓ
நன்றாக சிந்திக்க வேண்டும்.
சளி வரலங்க, ஏதா மாத்திரை வாங்கி போட சரியா.
ஏய் கசிமாலா, சிந்தனை சிந்தனை
அவர்
சிந்தனை செய்ய வேண்டும்.
சிந்தனை சிந்தின சிந்தனை.
தான் சிந்திக்கணும்னு மூகத்தார் சந்தை சொல்றாரு.
ஏய் சிந்தனை.
போ, போ. யார் என்று தெரியவில்லையே.
நீங்க அதிகம் பேசக்கூடாது, ஏன்னா உங்களுக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஏன்
ஏய் போடா போடா அவன.
வராப்படாமல் வாங்க வச்சிருக்கா?
அவர் தான் ரொம்ப கோவப்படுறாருல்ல, அதுதான் வெளியே வரும்போது சுகர் மாத்திரை போட்டு வாங்கினேன்.
யாருங்க
ஏதோ பட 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 கையில நடக்குது தெரியல.
எனக்கு சுகுரு?
என்ன பண்ண அவன்
ஏய், நானும் வயிற்றுல நெருப்ப கட்டினா இருக்கிறேன்.
ஓ அப்படியே கொஞ்சம் கீழே கொஞ்சம் இறக்கி கட்டு.
ஏன் வெந்து போட்டுமா? போடு போடு.
என்ன செய்யணும்?
அந்த மகளை கவர்ந்து சென்ற யாராக இருக்கும்? அவனை தேட வேண்டும். யார் என்று தெரியாமல் இப்படி அவனை
விடக்கூடாது.
புறப்படு.
யாராக இருந்தாலும் அவனை சும்மா விடலாமா? விடவே கூடாது.
நாராயண
நாராயணம் நாராயணம்.
என்னடா சத்தம்? ஏய், என்ன சத்தம்?
ஓ, எவனே சொல்றானே, என்னங்க சொன்னா?
நாராயண நாராயணா
வீணை நாராயணம்.
ராஸ்கல், பொம்மை நாட்டுக்கு பிறந்தவனே.
அவன் பொண்ணு அடிக்க போறான் நீ.
நான் எங்க அம்மாளுக்கு பிறந்தேன்.
போடா.
என்ன சொன்ன அவன்? நாராயண சொன்னான்.
வேற என்ன?
உன் காதுல செவிடா உனக்கு?
என்னடா?
அவன் விளக்கமா தான் சொன்னான் அவன்.
என்ன
சாராயம்.
ஆமா, அதுல இருக்கா.
என்னண்ணே
அதை குச்சி போட்டு தானே பஸ் தர பஸ் ஏறி போனேன்.
அது போன வருஷம்டா அது.
போட வருஷமா எப்படி மாத்திர மாதிரி பிளேட்டு.
டேய், நாராயணன் வீணைகாரன் கேட்கின்றது.
ஆ சரி.
நல்லவனா இருந்தா
ஏங்க எவன் நாராயண யாரா ஆண்டவன்? யாரா ஆண்டவங்கன்னாங்க. வந்தா என் மனம் பல்லகெல்லாம் கிழிச்சிடுவேன்.
டேய், ஊரும் போகடா.
நான் ஆண்டேன்னாங்க.
டேய் டேய், ஊர் சண்டை.
பல்லக்கி
பார்க்கலாமா?
டேய் டேய், இருடா.
நீ என்ன டேய் மோதிரியா? மோதி பார்க்கறியா?
டேய்,
மாடு அவுத்து போற ஆளுக்குது.
மாடு அவுத்து போறதுக்கு என்ன உடம்ப காப்பாத்துற நீ?
மாடு அவுத்து இல்லைங்க,
இல்ல, அப்ப கூட பல்ல கீப்பியா?
அதுல அந்த கோவத்துல வரம்பா. ஏன் ஏன் கோவத்துல இருக்கிறேன்?
ஏன் ஏண்டா?
உங்க பொண்ணை இஷ்டம் இஷ்டம் ஓட்டுறான் ஒருத்தன்.
டேய்
அதுல எவனவன் நாராயணன் ஆராயண பேராயணன்னா அவன் ஆள் அட்ரஸ் தெரியல. இந்த கோவம் தான் எனக்கு.
ஏண்டா சண்டை பயங்கரமா போட போலுது நீ.
பாத்துறேன் பாத்துறேன். இப்போ எவன் வர்றான் பாத்துறேன். இப்போ
பாரு,
பாடுறா, யாருன்னு பாடுறா.
நீ உட்காருங்க, காவல் உட்காருங்க.
நீ உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. நீங்க
பார்க்கும் இடம் முழுவதும் நந்தனா.
இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது, இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது, இந்த பக்கம் தான் சத்தம் கேக்குது.